நடத்தி நடத்தி தருமாறு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தோழர் சின்னத்தம்பி தோழர் அவர்கள் அன்போடு அழைக்கிறேன்.
நம்ம சொல்றது இந்த பாலியல் பாலியல் வன்முறை கண்டித்து நடைபெற்ற நடத்திய ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்ற நம்ம மாநில துணை செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட செயலாளர் முருகன் அவர்களே, திருவாரூர் இருக்கின்ற மாநில உறுப்பினர்களே, அனைவருக்கும் மாவட்ட ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு இந்த முதுநிலை மருத்துவர் வந்து முப்பத்தாறு மணி நேரம் தொடர் பணிக்கு பின்பு ரொம்ப டயர்டாகி அந்த போய் அந்த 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 சமயத்தை பயன்படுத்தி சில மனித மிருகங்கள் வந்து பாலியல் வன்கொடுமை செய்து அந்த மாணவியை கொலை செய்திருக்காங்க. ஆனா கொலை செய்த பின்பு நடந்த நிகழ்வு தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சி. அதாவது அந்த கொலையை வந்து ஆஹ் சாதாரண எடுத்துட்டாங்க. அந்த மருத்துவமனை நிர்வாகம் சரி, காவல்துறையும் சரி, அதற்கு பின்பு நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளும் ரொம்ப அசால்ட்டா, அதாவது ஒரு முதுநிலை மருத்துவர் மனித உயிருக்கு பார்க்காம அவங்க நடக்கிற விதம் வந்து ரொம்ப மோசமான ஒரு யாருக்குமே நடக்கக்கூடாத நிகழ்வு. இந்த காவல்துறையும் சரியாக இது பண்ணல, அந்த மருத்துவமனை நிர்வாகமும் அவங்களும் சரியான முறைக்கு அவங்க கேர் பண்ணல. அடுத்தடுத்து கைதும் சரியாக பண்ணல. அடுத்தபடி போதிய பாதுகாப்பும் இல்லை. இந்த நிகழ்வு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த இந்த இன்றைக்கு நடைபெற்ற போராட்டம் வெல்லட்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்தபடியாக கோரிக்கை விளக்க உரை நம் நமது மாவட்ட தலைவர் முருகன் அவர்கள்.